தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா முழுசுமே எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த சேனல்லே ஒரு முழு பதிவாகவே கொடுத்துருக்கோம் பாருங்க. இந்த பதிவில் வந்து பாருங்க, தனுசு ராசி அன்பர்களுக்கு மனம் சார்ந்த பிரச்சனைகள் என்ன வரும், அதுக்கு தீர்வு என்ன அப்படின்றத பார்க்க போறோம். நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், மனப்பதட்டம், மனக்குழப்பம், ஒரு ஸ்ட்ரெஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆகுங்க. ஏன்னா அர்த்தாஷ்டம சனியில் இருக்கீங்க. எங்க இப்போதாங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஏழு நாட்டு சனி முடிஞ்சிச்சு, கரெக்ட். நாங்கள் அதுலேருந்து இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துட்டு இருக்கோம். ஆமாம், இப்போ அர்த்தாஷ்டம சனி வராரு. இந்த அர்த்தாஷ்டம சனி என்ன பண்ணுவார் அப்படின்னா மைண்ட் ரீதியான காம்ப்ளிகேஷன்ஸ், அதே மாதிரி ஆரோக்கிய குறைபாடுகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாகனங்கள் போகும்போது கவனம் அப்படின்றது தேவை. இதுக்கு என்ன வழிபாடு பண்ணுறது ஒரு உத்தமமான பலனை கொடுக்கும் அப்படின்னா அம்பிகையை வழிபாடு பண்ணுறது, அம்பிகையை சாந்த ஸ்வரூபிணியாக வழிபாடு பண்ணுறது அப்படின்றது ஒரு உத்தமமான பலனை கொடுக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம போக வேண்டிய ஸ்தலங்கள் எது அப்படின்னா காஞ்சி காமாட்சி. காஞ்சிபுரம் பக்கத்துல இருக்கீங்க அப்படின்னா காமாட்சி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. இல்லைங்க எங்க ஊர்லயே காமாட்சி தாயார் இருக்குன்னா தாராளமா வழி வழிபாடு பண்ணுங்க. கா முடியும் அப்படின்னா காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, அம்பிகையினோட ஆட்சி இங்கெல்லாம். ஸோ அந்த மாதிரி அம்பிகையினோட ஆட்சி பெற்ற ஸ்தலத்துல போய் அம்பிகையை வழிபாடு பண்றது அப்படின்றது அதி உத்தமமான பலன்களை கொடுக்கும். சரிங்களா? இல்லை வீட்டு பக்கத்துலேயே அம்பிகை இருக்கா, காமாட்சி இருக்கா, மீனாட்சி இருக்கா அப்படின்னா அவளை வழிபாடு பண்ணுங்க, ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, வீட்டில் என்ன பாராயணம் பண்ணலாம்? முடியலைங்க நாங்கள் வீட்டிலேயே பாராயணம் பண்றோம் அப்படின்னா அபிராமி அந்தாதி பாராயணம் பண்றது. அபிராமி அந்தாதி தினமுமே ஒரு பத்து பாடல் பாராயணம் பண்ணலாம். இல்லை அப்படின்னா பௌர்ணமி தோறும் பாராயணம் பண்ணலாம். பௌர்ணமி தோறும் நூறு பாடல்கள் அழகான ஒரு தமிழ் வரிகள்ல இருக்கும். அபிராமி பட்டர் இயற்றியது நூறு பாடல்களையும் பாராயணம் பண்ணி நூத்தி ஓராவது பாடலான நூற்பயன் அப்படின்றதும் பாராயணம் பண்றது அப்படின்றது உங்களுக்கு அபரிவிதமான பலன்களை கொடுக்கும். ஸ்ட்ரெஸ்ஸை வந்து பெரும் அளவில் ரிலீஃப் ரிலீஃப் பண்ணும். அதே மாதிரி மன அழுத்தத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள், பொதுவாக மனசு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குன்னா நம்மளாமே நம்மளால எல்லாமே பர்ஃபெக்டாக செய்ய முடியுங்க. மனசுல ஒரு குழப்பம், பதட்டம், தடுமாற்றம், அமைதியின்மை இதெல்லாம் இருக்குன்னா நம்மளால வேலையில கவனத்தை செலுத்த முடியாது. அப்ப எல்லாமே ஒட்டு மொத்தமா கெடும். அப்ப அந்த மன ரீதியான பாதிப்புகளை உடனடியா சரி பண்றதுக்கு இந்த மாதிரி பரிகாரங்கள் அப்படின்றது ஒரு உன்னதமான பரிகாரங்களா அமையும். வாழ்த்துக்கள்.